வணக்கம் நண்பர்களே. மௌனத்துக்கு ஒரு வியப்பூட்டும் சக்தி உண்டு. அதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பார்கள். இந்த உண்மையை உலகிற்கு முதலில் எடுத்துக்காட்டியவர்களில் ஒருவர் புத்தர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய சம்பவம் இன்று வரை மக்களுக்கு விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது மௌனம் ஏன் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் என்பதை விளக்குகிறது. ஒரு நாள் புத்தர் தமது சீடர்களுடன் நடைப்பயணம் செய்து கொண்டிருந்தார். அவர் நடந்து சென்ற பாதையில் மக்கள் அவரை மரியாதையுடன் வரவேற்றார்கள். ஆனால் அடுத்த கிராமத்திற்கு சென்றபோது அங்கிருந்த ஒரு மனிதன் திடீரென முன்வந்து புத்தரை திட்டத் தொடங்கினான். அவமானம், இழிவான சொற்கள், கோபம் என எல்லாவற்றையும் அவன் பயன்படுத்தினான். சீடர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். இவ்வளவு நிந்தனையை எப்படி ஒருவரால் தாங்க முடியும் என்று அவர்கள் உள்மனம் கொதித்தது. ஆனால் புத்தர் முழுமையாக அமைதியாக நின்றார். சிரிப்பு, கோபம் என எந்த பதிலும் இல்லை. மாறாக பிரமாண்டமான மௌனம் மட்டுமே இருந்தது. அந்த மனிதன் திட்டித் திட்டி களைத்தபின் ஆத்திரப்பட்டு அங்கிருந்து சென்றுவிட்டான். சீடர்கள் புத்தரிடம் கேட்டார்கள், ஆசானே, நீங்கள் ஏன் அமைதியாக இருந்தீர்கள்? அவர் உங்களை அவமதித்தார், குற்றம் சாட்டினார், அநியாயமாக திட்டினார். எங்களால் கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் எப்படி இத்தனை அமைதியாக இருந்தீர்கள்? புத்தர் ஒரு மென்மையான சிரிப்புடன் அவர்களை நோக்கி பேசினார். ஒரு மனிதன் உனக்கு ஒரு பரிசு கொடுப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த பரிசை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும்? சீடர்கள் பதில் கூறினர், அந்த மனிதனிடமே இருக்கும். அதேபோல யாராவது கோபம், அவமதிப்பு, விமர்சனம் என்ற பரிசை நமக்கு கொடுக்க முயன்றால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டுவிட்டால் அந்த கோபம் அவரிடமே தங்கிவிடும். நாம் அதை உள்வாங்க வேண்டிய அவசியமில்லை என்றார். இந்த கதையின் மையம் என்ன? விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது மௌனம் என்பது தோல்வி அல்ல, அது சுய கட்டுப்பாட்டின் உச்சம். தன்னை பற்றி நன்கு அறிந்தவன் பிறரின் வார்த்தைகளால் தாக்கப்படமாட்டான். விமர்சனம் என்பது பெரும்பாலும் விமர்சனை செய்கிறவரின் உள்மன அழுத்தங்களின் வெளிப்பாடே. அவர் என்ன சொல்கிறார் என்பதை விட ஏன் சொல்கிறார் என்பதை உணரத் தொடங்கும் நேரத்தில் நம் பார்வை மாறும். ஒரு மனிதன் அன்பில் நிரம்பியிருந்தால் அன்பை பகிர்வான். கசப்பில் நிரம்பியிருந்தால் கசப்பையே பகிர்வான். மௌனம் நாம் உண்மையில் யார் என்பதை உலகிற்கு காட்டுகிறது. அது நம் கண்ணியத்தை பாதுகாக்கிறது. நாம் பதிலுக்கு செய்யும் வாதம், பதில், கோபம் இவை அனைத்தும் தீயை தீ வைத்து அணைக்க முயல்வது போல. மௌனம் மட்டும்தான் அந்த தீயை அணைத்துவிடும் தண்ணீராக செயல்படும். விமர்சனங்களை மௌனத்தால் சமாளிக்கும் ஒருவர் பிறரின் வார்த்தைகளால் வழி தவறமாட்டார். அவரை யாரும் அசைக்க முடியாது. அவரிடம்தான் வலிமை உள்ளது என்பதை உலகம் உணரத் தொடங்கும். புத்தரிடம் சீடர் ஒருவர் கேட்டார், குருவே, கோபம் மற்றும் துக்கத்தை நிர்வகிக்க மௌனம் எப்படி உதவுகிறது? புத்தர் கேட்டார், கோபம் என்றால் என்ன என்று நீ நினைக்கிறாய்? சீடர் பதிலளித்தார், அது நம்முள் எழும் தீ போல நம்மால் கட்டுப்படுத்த முடியாத செயல். புத்தர் சொன்னார், அப்படியானால் ஒரே ஒரு உண்மையை கற்றுக்கொள். தீக்கு உணவு கொடுத்தால் அது பெருகும், உணவு கிடைக்காவிட்டால் அது தானாக அணைந்துவிடும். கோபத்தின் உணவு என்ன? பதிலடி, வாதம், குரல் உயர்த்துதல், எதிர்ப்பவர் மீது குற்றம் சாட்டுதல், பழிவாங்கும் எண்ணம் இவையெல்லாம் கோபத்தை பெருக்கும். ஆனால் நீ மௌனமாகப் போனால் அந்த தீக்கு உணவு கிடையாது, அது தானாகவே நின்றுவிடும். துக்கத்துக்கும் இதே விதிதான். துக்கம் வந்தால் மனிதர்கள் பேசிப் பேசி மனதை காலியாக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் சில சமயம் துக்கத்தை சமாளிப்பதற்கு மிகச்சிறந்த மருந்து நிசப்தமான சுய உரையாடல். என்ன நடந்தது? அது என்னை ஏன் பாதித்தது? இதை எப்படி கடக்க முடியும்? இந்த கேள்விகளின் பதில்கள் மன மௌனத்தில்தான் கிடைக்கும். அமைதியான மனம் நாம் உலகத்தை எப்படி பார்க்கிறோம் என்பதை மாற்றும். அமைதியாக இருப்பதால் நம் பிரச்சனைகள் மறைவதில்லை, ஆனால் நாம் அவற்றை பார்க்கும் பார்வை மாறுகிறது. அமைதியாக இருப்பவர் எதை செய்ய வேண்டும், எதை விட வேண்டும், எப்போது பேச வேண்டும், எப்போது மௌனமாக இருக்க வேண்டும் என அனைத்து கேள்விகளுக்கும் உள்ளிருந்து பதில் பெறுகிறார். மேலும் மௌனம் நம் மனபலத்தை அதிகரிக்கும் ரகசிய ஆயுதம். அமைதி என்பது ஒரு மனிதரின் மிக வலிமையான பயிற்சி. உடலை வலுப்படுத்த உடற்பயிற்சி தேவைப்படுவது போல மனதை வலுப்படுத்த மௌனப் பயிற்சி தேவைப்படுகிறது. மனபலம் உருவாகும் தருணங்கள். கோபம் வரும்போது பொறுத்து கொண்ட தருணம், மற்றவர்களின் அர்த்தமற்ற விவாதங்களுக்கு பதிலளிக்க முடியும் போது கூட அமைதியாக இருந்த தருணம், சச்சரவு வரும்போது விலகிச் சென்ற தருணம், நம் உணர்ச்சிகள் மேலோங்கும்போது அதை அடக்கி நிறுத்தும் தருணம், இவை அனைத்தும் மௌனத்தின் பயிற்சிகள். மௌனம் ஒரு பாதுகாப்புக் கவசம். அது நம்மை மற்றவர்களிடமிருந்து மட்டுமல்ல, நம் சொந்த உணர்ச்சிகளின் தாக்கத்திலிருந்தும் பாதுகாக்கிறது. உலகில் வெற்றி பெறும் பெரும்பாலானவர்கள் வல்லுநர்கள், தலைவர்கள், தத்துவ ஞானிகள் ஒவ்வொருவரும் மௌனத்தை தங்கள் வாழ்வின் முக்கியமான ஆயுதமாக பெற்றுள்ளனர். ஏனெனில் வலிமையானவர்களுக்கு சத்தம் தேவையில்லை. அவர்கள் நிலையற்ற சத்தத்தை அல்ல, நிலையான முடிவுகளை உண்டாக்குவார்கள். அவர்கள் குரல் உயர்த்த மாட்டார்கள். அவர்களின் சாதனைகள் அவர்களை உயர்த்திக் காட்டும். இன்று நீங்கள் கேட்கும் இந்த கதை நாளை உங்கள் வாழ்வில் ஒரு வழிகாட்டியாக இருக்கட்டும். கோபம் வரும்போது ஒரு நிமிடம் மௌனம், விமர்சனம் வரும்போது ஒரு நிமிடம் மௌனம், துக்கம் வரும்போது ஒரு நிமிடம் மௌனம். அந்த ஒரு நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். மௌனம் பலவீனம் அல்ல, அது வலிமையானவர்களின் மொழி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். நன்றி.